கர்த்தரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மிலே தொண்ணூத்தி ஐந்து சதவீத கிறிஸ்தவர்கள் சுவிசேஷத்தை சொல்லுவதில்லை, சுவிசேஷத்திற்கு பங்காளிகளாக மாறுவதில்லை. ஒரு ஐந்து சதவீதத்தினர் சுவிசேஷத்தை சொல்ல வேண்டும் என்பதிலே உடன்படுகிறார்கள். ஆனால் ஆதி திருச்சபையிலே பார்த்தால் தொண்ணூத்தி ஐந்து சதவீதத்தினர் ஆத்மாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்கிறவர்களாக இருந்தார்கள். தாங்கள் பெற்றுக்கொண்ட சந்தோஷத்தையும் தாங்கள் பெற்றுக்கொண்ட கர்த்தருடைய கிருபையை அநேகருக்கு பகிர்ந்தளிப்பவர்களாக, எப்பொழுதும் கர்த்தரை வெளிப்படுத்திக் கொண்டே இருப்பவர்களாக இருந்தார்கள். அதனால்தான் உலகத்தை கலக்குகிறவர்கள் இவர்கள் என்ற பெயர் வந்தது. ஆம், ஏதாயிலும் ஒரு பாதிப்பு, என்ன பாதிப்பு? தீமையிலே சிக்கி கிடப்பவர்களை நன்மைக்கு ஏதுவாக திருப்பிக் கொள்ளுகிற அந்த பணியிலே ஏதாயிலும் செய்வது. இன்றைக்கு அநேக சுவிசேஷ வாசல்கள் எல்லாம் அடைக்கப்பட்டு விட்டது. எங்கே போனாலும் எதிர்ப்பு வருகிறது, எங்கே போனாலும் கர்த்தரை பகைக்கிறார்கள், சொல்லுவதை யாரும் கேட்பதா இல்லை என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அப்படியல்ல. சுவிசேஷ வாசல்களை ஒருபோதும் ஒருவனும் முழுமையாய் பூட்டிவிட முடியாது. ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவர். ஆம், தேவகுமாரன் வரும் வரை சுவிசேஷ ஊழியம் நடந்து கொண்டேதான் இருக்கும். அதன் வீரியம் அதிகமாயிருந்த காலமும் உண்டு, வெவ்வேறு வழிகளில் செய்யப்படுகிற காலமும் உண்டு. இன்டர்நெட் மூலமாக, அதன் மூலமாக கர்த்தரை குறித்து அநேகரை விசாரிக்க வைக்கிறார்கள். இது ஒரு லேட்டஸ்ட் வகை ஊழியம். ஒரு போதகர் சொல்கிறார், சுவிசேஷ ஊழியத்தை யார் எப்படி தடை செய்தாலும் நீங்கள் வாழும் இடங்களிலே, பக்கத்து வீட்டுக்காரர்களிடத்திலே, நண்பர்களிடத்திலே, வேலை செய்யும் ஸ்தலங்களிலே இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில் நடந்த ஒரு அற்புதத்தை சொல்லலாம். இயேசு கிறிஸ்துவின் காலத்திலும் இப்படி நடந்தது, தேவகுமாரன் இப்படி அற்புதம் செய்தார் என்று சொல்லிவிட்டு நீங்கள் நிறுத்தினால் போதும், அநேகருடைய கவனம் தேவகுமாரனை நோக்கி திரும்பும். எனவே பர்சனல் எவாஞ்சலிசத்தை ஒருவரும் தடுக்க முடியாது. ஒருவருடைய தேவைகளை விசாரித்தறிந்து உங்களுக்காக ஜெபிப்போம் என்று சொல்லுவது, கர்த்தருடைய வார்த்தையை அவர்கள் காதுகளிலே எப்படியாகிலும் போட்டு விடுவது, இதெல்லாம் சுவிசேஷ ஊழியம்தான். இந்த பர்சனல் எவாஞ்சலிசத்துல இன்றைக்கு நாம் எப்படி ஈடுபட வேண்டும், எப்படிப்பட்டவர்களை சொல்ல வேண்டும் என்று இன்னும் அதிகமாய் கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய சொந்த வாழ்க்கையின் சாட்சி முக்கியம். ஒரு இடத்திலே தீமைகளை செய்கிற ஒருவர் மற்றவர்களுக்கு நன்மைகளை உபதேசித்தார், அவர் எப்படி கேட்பார்? எப்படியாகிலும் சிலரை ரட்சிக்கும்படிக்கு நான் எல்லாருக்கும் எல்லாமானேன் என்று சொல்லி அவர்களுடைய சுகதுக்கங்களை விசாரித்து அவர்களுடைய பர்சனலாக நீங்க இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லும் போது அநேகர் கேட்கிறார்கள். மரித்தோர் தேவகுமாரன் சத்தத்தை கேட்கும் காலம் வரும், அதை கேட்கிறவர்கள் பிழைப்பார்கள். ஆம், பாவத்திலும் அக்கிரமத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு மத்தியிலே நாம் சாட்சியிடும்படிக்கும் தேவகுமாரனை விளங்க பண்ணும்படிக்கும் கர்த்தர் நமக்கு நல்ல கிருபைகளை தந்திருக்கின்றார். அவற்றை பயன்படுத்தி ஆத்மாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்வோமாக.
மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறு, விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள். அப்பொழுது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. நாம் இந்த உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறோம். அநேகரால் கவனிக்கப்படுகிறோம். நம்முடைய வெளிச்சத்தினிடத்திற்கு அநேகர் வருவார்கள். நமக்குள்ளே உப்புள்ளவர்களாய் வெளிச்சமுடையவர்களாய் இருந்தால் அது அநேகருக்கு கலகலப்பு மூட்டும், அநேகருக்கு வாழும் வழியை காட்டும். அப்படிப்பட்ட சிந்தை உள்ளவர்களாய் நாம் வாழ, அது நிமித்தம் கர்த்தரிடத்திலே மிகுதியான பலன்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் தாமே இந்த நாளிலும் நமக்கு கிருபை செய்வாராக. ஆமேன்.